தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டாம் இடத்திலே இரண்டு ஐந்து கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு மன மன நிம்மதி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை நீங்கள் காப்பாற்றுவதால் உங்களுக்கு இன்று நல்ல மன மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற புதிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகியிருக்கிறீர்கள். அதை செய்து நீங்கள் வெற்றி பெற முயற்சி செய்வீர்கள். இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீர்கள். அவர்களின் தேவைகளை இன்று பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். இதனால் குடும்ப ஒற்றுமை இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்துமே மிகச்சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. எனவே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஒரு திட்டமிட்டு பட்டியலிட்டு அதற்கேற்ப நீங்கள் முயற்சி செய்து வெற்றிகளை காணுங்கள். தொலைபேசி வழியாக ஒரு செய்தி உங்களை கொஞ்சம் மனநெகிழ வைக்கும் நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் வியாபாரத்திலும் சரி, அல்லது நண்பு நட்பு வட்டாரங்களிலும் சரி, அல்லது குடும்ப வளர்ச்சிக்காகவும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் அனைத்திலுமே இன்று உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் மனதில் உண்டாகும். மனத்தெளிவு ஏற்படும். இன்றைய தினம் பண வருமானம் உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாகவே அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் சுற்றத்தார் மற்றும் உறவினர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோரின் மனமறிந்து செயல்படும் நாளாக இன்று அமைந்துள்ளது. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து இன்று நீங்கள் மகிழ்வீர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் உங்கள் கூடவே இருக்கும் பகைவர்களையும் உங்களது விரோதிகளையும் நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். அவர்களது குணங்களை இன்று நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்புகள் கிடை கிடைக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனைத்து செயல்பாடுகளிலும் புதிய புதிய எண்ணங்கள் ஏற்பட்டு சிறந்த வெற்றிகளை முயற்சித்து பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இன்று எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதால் மிகவும் மகிழ்ச்சியான உறவினர்கள் நண்பர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் மற்றவர்களின் விருப்பங்களை அவர்களுக்கு கேட்காமலேயே நீங்களாகவே புரிந்து கொண்டு நிறைவேற்றுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.